வணக்கம். இன்று பொருள் செயல்வகை அதிகாரத்தின் கடைசி குறள் எழுநூற்றி அறுபதாவது குறள். ஒன்பொருள் காழ்ப்ப இயற்றியார்க்கு என் பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. ஒன்பொருள் காழ்ப்ப இயற்றியார்க்கு என் பொருள் ஏனை இரண்டும் ஒழுங்கு. ஒன் பொருள் காழ்ப்ப இயற்றியார்க்கு என் பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. ஒன் பொருள் ஒழுக்க நெறியினால் வருகின்ற பொருள், காழ்ப்ப மிகுதியாக, இயற்றியார்க்கு படைத்தவருக்கு, என் பொருள் எளிய பொருள், ஏனை மற்ற, இரண்டும் ஒருங்கு இரண்டும் ஒரு சேர. நல்ல வழியில் மிகுதியாக பொருளை தேடிக் கொண்டவருக்கு மற்றை என் பொருளான அறன் இன்பம் ஆகிய இரண்டும் எளிதாக கிட்டிவிடும் பொருட்கள் ஆகும். அதாவது மிகுந்த செல்வம், செல்வத்தை ஈட்டுங்கள் என்னும் வள்ளுவர் இந்த குறளில் செல்வத்தை மிகுதியாக ஈட்டும் பொழுது, அதுவும் அறவழியில் ஈட்டும் பொழுது, அதை படைத்தவனுக்கு வாழ்வில் எந்த அச்சமும் இன்றி அவன் தன்னுடைய வாழ்வினை அமைத்துக் கொள்ளும் நிலை இருப்பதால் ஏனைய பொருள் இரண்டும் இன்பம் அறன் இரண்டும் அவனுக்கு எளிதாக கிடைத்துவிடும் என்று கூறுகிறார். இந்த அதிகாரத்தின் நான்காவது குறளும் இதையே பொருளைத்தானே கூறுகின் கூறியது என்று நாம் எண்ணலாம். அதாவது அறனீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் என்று. ஆனால் அறிஞர் பெருமக்கள் அந்த குறளில் வந்த இன்பம் பொதுவான அனைத்து இன்பத்தையும் குறிக்கும் என்றும், இக்குறளில் என் பொருள் என்று கூறுவதால் அது ஒரு மனிதனுக்கு வாழ்வில் எளிதாக கிடைக்கக்கூடிய அறனும் இல்லற இன்பமும் என்றே இந்த குறளில் எடுத்துக்கொள்கின்றனர். ஆக இந்த செல்வத்தை நாம் நேர்மையான வழியில் அற வழியில் ஈட்டும் பொழுது வாழ்வில் இந்த எளிமையான அறன் இல்லற இன்பம் இரண்டுமே நம்மை வந்து அடையும் என்று வள்ளுவர் கூறுகிறார். In English, to those who have honestly acquired an abundance of wealth, the other two, that is virtue and pleasure, are easily gettable. மீண்டும் ஒரு முறை குறளை பார்ப்போம்.
ஒன்பொருள் காழ்ப்ப இயற்றியார்க்கு எண் பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. இதுகாரும் இந்த பொருள் செயல்வகை அதிகாரத்தின் பத்து குறள்களையும் கேட்க நான் கூறியவற்றை கேட்டு நீங்கள் ரசித்திருப்பீர்கள், அதன் மூலம் பயன் பெற்றிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அதாவது வாழ்வியலோடு நெருக்கம் உடையவர் வள்ளுவர். எல்லா கேள்விகளுக்கும் விடையளிக்கிறது திருக்குறள். செல்வம் என்பது அறிவிலியை கூட மதிப்புடையவனாக்கும், இல்லாதவனை மதிப்பு இல்லாதவனாக்கிவிடும், பகையாகிய இருள் நீக்கும், அரசுக்கு பணம் வரும் வழிகள், கைப்பொருள் எங்கனம் ஆபத்து இல்லாதது, பகைவனையும் நட்பு பாராட்ட வைக்கும் என்று பொருட்களின் சிறப்புகளை கூறி வந்தவர். அந்த செல்வத்தையும் நேர்மையான வழியில் ஈட்டினால்தான் அது நமக்கு அரணையும் இன்பத்தையும் தரும் என்று அழகாக அறிவுரை கூறுகிறார். இந்த பொருளதிகார பொருளதிகார பொருள் செயல்வகை அதிகாரத்தை நாம் எவ்வளவு அழகாக வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்பதனை பார்த்தோம். இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்த கேன்லா செயலிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.